ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஹெல்த்தான ஜூஸ் தான் போட போகிறேன். காய்கறி ஜூஸு தான். அதில் என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். கேரட்டு நல்லா கழுவிட்டு நல்லா எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி பீட்ரூட்டு தோல்லாம் சீவிட்டு நல்லா கழுவிட்டு தோல்லாம் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். 3 நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய், ஒரு துண்டு இஞ்சி, இதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், நெல்லிக்காய் 3 நெல்லிக்காய் எடுத்தேன், பெரிய நெல்லிக்காய் 3 நெல்லிக்காயும் கட் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இஞ்சி ஒரு துண்டு, இதையும் நல்லா அரிஞ்சு எடுத்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு, இந்த பீட்ரூட்டையும் அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன். கேரட்டையும் நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. ஓகே, இனிமேல் மிக்சி சாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஓகே, இது எல்லாத்தையும் இப்போ மிக்சி சாரில் போட்டுக்கலாம். பீட்ரூட் எல்லாத்தையும் போட்டாச்சு. அடுத்தது இஞ்சி, அடுத்தது நெல்லிக்காய், அடுத்ததாக கேரட், எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரூட்ஸாக இருந்தாக்க நம்ம வந்து பால் ஊற்றிக்கலாம். இது வந்து வெஜிடபிள்ன்றதுனால தண்ணி மட்டும் ஊற்றினா போதும். ஒரு டம்ளர் தண்ணி நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இதோட வெல்லம் போட்டுக்கலாம். நமக்கு தேவையான அளவு வெல்லம் போட்டுக்கலாம். வெல்லம் எடுத்துக்கிறேன். வெல்லம் ஒரு 3 ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். ஓகே, போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் செட் பண்ணியாச்சு. இனிமேல் அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் அந்த சாறு இருக்குது. ஓகே, ஜூஸ் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ஜூஸ் வடிகட்டி வச்சு இதில் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. சக்கை பாருங்கள், இது எல்லாமே இதை வந்து வேஸ்டேஜ், இதை நம்ம தூக்கி போட்டலாம். ஃபில்ட்ரு பண்ண சாறு இன்னும் கொஞ்சம் இருக்குது ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு, அதையும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து காட்டுறேன். இப்போது ஜூஸை நம்ம வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ ஊற்றிக்கலாம். நமக்கு 2 டம்ளர் ஜூஸ் கரெக்டாக கிடச்சிருக்கு. ஓகே, இப்போ நம்ம இதை குடிச்சிக்கலாம். குடிச்சிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அம்மா இந்த குடி.
இவ்வளோவா?
ஆ குடி, எனக்கும் ஒன்று இருக்குது, குடி.
இருக்கு, இருந்தாலும் இவ்வளோ தாங்குமா?
எப்படி இருக்குன்ட்டு சொல்லு.
நல்லா இருக்கு.
இவ்வளோ குடிக்க முடியாதா? குடி குடி, பொறுமையாக குடி, நல்லது உடம்புக்கு. சரி, ஓகே, நான் எடுத்து குடி. ஓகே, அம்மா குடிச்சிக்கிட்டு டேஸ்ட் பார்த்து சொன்னாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இனிமேட்டுக்கு நான் குடிக்க போகிறேன். ஓகே, நான் இனிமேல் குடிச்சிட்டேன்னு தான். காலையிலேருந்து ஒரே வேலை. விதைகள்லாம் இன்றைக்கி விதைச்சாச்சு, அதனால் ரொம்ப டயர்டாக இருக்கும். சரி, ஓகே, வெஜிடபிள் ஜூஸ் போட்டு குடிக்கலான்னு சொல்லிட்டு போட்டாச்சு. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே, பாய். குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் நான். நல்லாயிருக்கு. இஞ்சிலாம் போட்டிருக்கிறதுனால நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இஞ்சி, நெல்லிக்காய், பீட்ரூட்டு, கேரட்டு, அதுக்கப்புறம் வெல்லம் எல்லாமே இதில் சேர்த்து போட்டிருக்கோம். ஒன்லி வெஜிடபிள் மட்டும்தான் இதில் போட்டிருக்கோம். பால்லாம் எதுவுமே ஆட் பண்ணல. ஒரு டம்ளர் தண்ணி, அவ்வளோதான். வேறு எதுவுமே கிடையாது. இது ஜூஸோட சாறு, அவ்வளோதான். ஓகே, thank you for வாட்சிங்.